அம்மா, நான் ஸ்கூலுக்கு போகும்போது பார்த்தேன், கடையில் நிறைய விநாயகர் வச்சிருந்தாங்க. ஏம்மா அப்படி வச்சிருக்காங்க?
விநாயகர் சதுர்த்தி வருது இல்லப்பா, எல்லாரும் வந்து வாங்குவாங்க, அதுக்கு தான் வச்சிருக்காங்க.
விநாயகர் சதுர்த்தியா அப்படின்னா என்னம்மா?
சரி, விநாயகர் பத்தியும் விநாயகர் சதுர்த்தி பத்தியும் சொல்றேன். அதுக்கு முன்னாடி நம்ம முன்னோர்கள் எப்படி வாழ்ந்தாங்கன்னு பார்க்கலாமா? ரொம்ப முன்னாடி, அதாவது சில ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி, இன்னும் சொல்லணும்னா அரசர்கள் அரசாண்ட காலத்திற்கும் முன்னாடி மக்களை யார் வழி நடத்தியிருப்பா? மக்களின் பிரச்சனைகளுக்கு யாரு தீர்வு கொடுத்திருப்பா? அரசாட்சி காலத்துல அரசர்கள் பாத்துக்கிட்டாங்க. மக்கள் பிரச்சனைகளுக்கு அவர்கள் மூலம் தீர்வு கிடைச்சது. இன்றைய காலகட்டத்துல உடல் பிரச்சனைகளுக்கு மருத்துவமனைகள், மனம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு மருத்துவம் மற்றும் யோகம், மக்களின் குற்றம் குறைகளுக்கு நீதிமன்றங்கள் என தீர்வுக்கான இடங்கள் பல இருக்கு. அரசாட்சிக்கு முன்னாடி மக்களை வழிநடத்தியவர்கள் சித்தர்கள் தான். சித்தர்கள் என்றாலே சித்தம் பொருந்தியவர்கள் என்றுதானே அர்த்தம். அதாவது அறிவில் உயர்ந்தவர், விஞ்ஞானி. இங்கு விஞ்ஞானம் என்பது விண் பிளஸ் ஞானம். விண் என்பது வானம், ஞானம் என்றால் அறிவு. வானாராய்ச்சி, அதாவது விண்ணியல் ஞானம் பெற்றவர்களே விஞ்ஞானிகள். அப்படின்னா சித்தர்கள் என்பவர் பல துறைகளில் வித்தகரா இருப்பாங்க. அன்றைய காலகட்டத்துல சித்தர்களின் வாழ்விடம் பெரும்பாலும் மலைகளில், மலை குகைகளில் தான் நாடோடிகளா இருப்பாங்க. இதற்கு காரணம் அவங்க அறிவை வளர்ப்பதற்கு, அதாவது வெவ்வேறு இடங்களில் உள்ள உயிரினங்களை பற்றி தெரிஞ்சுக்க, வெவ்வேறு இடங்களில் வான ஆராய்ச்சி செய்ய, வெயில் மழை போன்ற பருவ மாற்றங்களை பத்தி தெரிஞ்சுக்க, அதாவது விஞ்ஞான தகவல்களை திரட்டவும் கடல் கடந்து பல தேசங்களுக்கு பயணம் செஞ்சாங்க. மக்கள் தங்களின் பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை சித்தர்கள் இருக்கும் இடம் சென்று பெற்று வந்தாங்க. அதன் பிறகு மக்கள் தொகை பெருக்கத்தினால சித்தர்களே ஊருக்குள் வந்து மக்களுக்கு தீர்வு வழங்கிட்டு போனாங்க. என்னைக்கு வருவாங்கன்னு பாத்தீங்கன்னா, மாதத்துக்கு 2 முறை ஊருக்கு வந்து மக்களின் உடல் பிரச்சனைகள், வாழ்வியல் பிரச்சனைகள், வணிகம் சார்ந்த விஷயங்கள், இப்படி பல தேவைகளுக்கு தீர்வு வழங்கிட்டு போவாங்க. சரி, சித்தர்கள் ஊருக்கு வந்து எந்த இடத்துல அமர்ந்து மக்களுக்கு தீர்வு வழங்கினாங்கன்னா அரச மரத்தின் அடியில் தான். ஏன்னா அரச மரத்தின் கிளைகள் படர்ந்து விரிந்திருக்கும். மக்கள் நிழல்ல கூடும் இடமாக அரச மரத்தடி இருந்தது. வரும் அனைத்து மக்களுக்கும் தீர்வு வழங்க ஒரு நாள் முழுவதும் ஆகும் என்பதால அனைவரும் கூடும் இடத்தை ஆற்றங்கரை ஓரமாக அமைத்தனர். தாகத்திற்கு தண்ணீர் அவசியம் என்பதால.
அரச மரங்கள் பெரும்பாலும் ஆற்றங்கரையோரம் இருப்பதை அவங்கவுங்க ஊர்கள்ல பார்த்திருப்பீங்க. இதுக்கு காரணம் அது தானா முளைச்சதில்ல. சித்தர்கள் மக்களை சந்திக்கிற இடம் ஆற்றங்கரையோரமாகவே இருக்கணுங்கிறதுக்காகவே நடப்பட்டது. இப்படி சித்தர்கள் மக்களை நல்முறையில் வழி நடத்திய இந்த வாழ்வியல் முறையே ஆசீவகம் எனப்பட்டது. ஆசீவகத்தின் சொல்லாய்வு பார்த்தீங்கன்னா ஆசு பிளஸ் ஈவு பிளஸ் அகம். ஆசு என்றால் உடனடி தீர்வு, ஈவு என்றால் வழங்குதல், கொடுத்தல், அகம் என்பது இடம். அப்போ ஆசீவகம்னா உடனடி தீர்வு கொடுக்கும் இடம் என்பதே பொருள். தமிழர்களின் முந்தைய வாழ்வியல் முறை சமயம் என்பது ஆசீவகம்தான். அதாவது சித்தர்களே மக்களை நல்முறையில் வழிநடத்தினாங்க. சரி, இதுக்கும் விநாயகர் சதுர்த்திக்கும் என்ன சம்பந்தம்? விநாயகர் சொல்லாய்வு பார்த்துடலாம். We plus Nayakan, we Nayakan, Vinayagan. We என்றால் உயர்ந்த, நாயகன் என்பது தலைவன், அதாவது உயர்ந்த தலைவன். மக்களை நல்முறையில் வழிநடத்திய உயர்ந்த தலைவன் என்பதுதான் பொருள். இப்ப சொல்லுங்க, மக்களை நல்முறையில் வழிநடத்திய உயர்ந்த தலைவன் யார்? நம்ம சித்தர்கள் தான். அப்போ விநாயகர் என்பது மக்களை வழிநடத்திய சித்தர்களையே உணர்த்தும். சரி, ஏன் விநாயகருக்கு யானை தலையும் பருத்த உடலும்? சித்தர்கள் மக்களின் வாழ்வியல் சார்ந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கொடுப்பது மட்டும் இல்ல, வணிகம் சார்ந்த விஷயங்களுக்கும் தீர்வு கொடுப்பது. அதாவது மக்களுக்கு ஞானம் மட்டும் இல்ல, செல்வமும் தேவை என்பதால செல்வம் ஈட்டுவதற்கும் உதவி செஞ்சாங்க. அப்போ சித்தர் என்பவர் ஞானம், செல்வம் இரண்டிற்கும் தீர்வுகள் வழங்கியவர் என்பதால அனைத்து சித்தர்களையும் உணர்த்தும் ஒரு தத்துவார்த்த உருவகமாக உருவாக்கப்பட்டதே விநாயகர். அறிவிற்கும் ஞானத்திற்கும் யானை ஒரு அடையாள விலங்கு என்பதால யானை தலையையும், செல்வத்தை உணர்த்த வணிக செட்டியார்கள் உடலையும் இணைத்து உருவாக்கப்பட்ட தத்துவார்த்த உருவகம்தான் விநாயகர். வணிகம் செய்த செட்டியார்களின் பருத்த உடலை இணைக்க மற்றொரு காரணமும் இருக்கு. சித்தர்கள் நாடோடிகள்னு முன்பே சொல்லியிருந்தேன். அவர்கள் ஞானம் தேடி தேசாந்திரம் சென்றாங்க. வணிக செட்டியார்கள் செல்வம் ஈட்டுவதற்காக தேசாந்திரம் சென்றாங்க. இருவரும் ஒரு சேர கப்பல்ல ஒருத்தருக்கு ஒருத்தர் சார்ந்தே பயணம் செஞ்சாங்க. கடல் பயணங்கள்ல திசையறிந்து கப்பல் செலுத்த செட்டியார்களுக்கு சித்தர்களின் விஞ்ஞானம் உதவியது. அதே மாதிரி சித்தர்களோட ஞானம் தேடிய பயணத்துல அவங்களோட வாழ்வாதார தேவைகளை செட்டியார்கள் பாத்துக்கிட்டாங்க. இங்க யதார்த்தம் என்னன்னா, நம் வாழ்க்கைக்கு ஞானம் செல்வம் இரண்டும் அவசியம் என்பதுதான். இதை உணர்த்திய சித்தர்களின் பொது குறியீடாகவே விநாயகர் உருவாக்கப்பட்டார். விநாயகரின் யானை தலை ஞானத்தையும் பருத்த உடல் செல்வத்தையும் உணர்த்தும்.
சரி, விநாயகர் யாருன்னு பார்த்துட்டோம். அது என்ன விநாயகர் சதுர்த்தி? விநாயகர் சதுர்த்தினா விநாயகர் பிறந்த நாள்னு பலர் சொல்றாங்க. ஆனா விநாயகர் என்பதே தத்துவார்த்த உருவகம் எனும்போது அது எப்படி பிறந்த நாள் ஆகும்? சரி, சதுர்த்தினா என்னன்னு பார்க்கலாம். அமாவாசைக்கு வானில் நிலா தெரியாது. அமாவாசைக்கு அடுத்த நாள் பிரதமை. பிரதமைனா ஒன்னும் இல்லைங்க, முதல் நாள்னு அர்த்தம். அடுத்து த்வித்தியை இரண்டாம் நாள், திருத்தியை மூன்றாம் நாள், சதுர்த்தி நான்காம் நாள். சதுர்த்தி என்பது அமாவாசையிலிருந்து நான்காம் நாள். அதே மாதிரி பௌர்ணமி அன்று முழு நிலவு இருக்கும். அதற்கு அடுத்த நாள் பிரதமை முதல் நாள், த்வித்தியை இரண்டாம் நாள், திருத்தியை மூன்றாம் நாள், சதுர்த்தி நான்காம் நாள். அதாவது பௌர்ணமியிலிருந்து நான்காம் நாள். இப்படி மாதத்திற்கு 2 சதுர்த்தி வரும். சித்தர்கள் ஊருக்கு வந்து மக்களின் தேவைக்கேற்ப தீர்வுகள் வழங்குவாங்கன்னு பார்த்தோம். சரி, சித்தர் ஊருக்கு வரும் நாள் எதுன்னு மக்கள் எப்படி தெரிஞ்சுக்குவாங்க? அப்போதான் நாட்காட்டிகள் இல்லையே. எப்படி தெரிஞ்சுக்குவாங்கன்னா, வானத்துல எப்போ பிறை நிலா தெரியுதோ அதற்கு அடுத்த நாள் சித்தர் வருவாங்க என்பது அவர்களின் வானியல் கணக்கு. அமாவாசையிலிருந்து மூன்றாம் நாள் தான் நம் கண்ணிற்கு புலப்படக்கூடிய அளவுக்கு வளரும் பிறை நிலா தெரியும். அதே போல பௌர்ணமியிலிருந்து மூன்றாம் நாள் தான் நம் கண்களுக்கு புலப்படக்கூடிய அளவிற்கு தேய்ந்திருக்கும் பிறை நிலா வானில் தெரியும். அப்போ சித்தர் ஊருக்கு வரும் நாள் எதுன்னா வானில் மூன்றாம் பிறை நிலா தெரிந்த அடுத்த நாள் தான். அதாவது சதுர்த்தி அன்று விநாயகர் எனும் சித்தர்கள் ஊருக்கு வந்து மக்களின் தேவைக்கேற்ப தீர்வுகள் வழங்குவாங்க. இந்த வரலாற்றை தக்க வைக்கவும் மக்களுக்கு கடத்தவும் தான் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுறோம். இன்றைக்கும் பல வீடுகள்ல பிறை நிலா பார்த்தா நல்லது அப்படின்ட்டு பெரியவங்க வீட்டுல இருக்கிற எல்லாரையும் இரவுல வெளியே வந்து பிறை நிலா பார்க்க சொல்லுவாங்க. இது எதை உணர்த்துதுன்னா, இன்னைக்கு பிறை நிலா பார்த்தோம்னா நாளைக்கு சித்தர் வருவாங்க, நமக்கு எல்லாமே நல்லதாதான் நடக்கும் அப்படிங்கிற விஷயத்தை தான் இன்னைக்கு வரைக்கும் அந்த வரலாற்றை வழி வழியா நம்ம கடத்திட்டு வந்துட்டு இருக்கோம். இதுவே மிகப்பெரிய சான்றுதான். இப்போ நாம எப்படி விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடுறோம்னு பார்க்கலாம். களிமண்ணால் செய்த விநாயகர் சிலைய வீட்டுக்கு வாங்கிட்டு வருவோம். அவருக்கு சுண்டல், கொழுக்கட்டை போன்ற உணவுகளை படையலிடுவோம். அவருக்கு அருகம்புல், எருக்கம்பூ மாலைகள் இட்டு வணங்குவோம். அடுத்த நாள் விநாயகர் சிலையை தண்ணியில கரைப்போம். விநாயகர் படங்கள் நம் வீட்டிலேயே இருக்கும். இருந்தும் ஏன் வெளியில இருந்து வாங்கிட்டு வரோம்?
சித்தர்கள் சதுர்த்தி அன்று ஊருக்கு வந்து மக்களுக்கு தீர்வு வழங்கினார்கள் என்பதை உணர்த்ததான் நாம புதிய விநாயகர் சிலையை வீட்டுக்கு வாங்கிட்டு வரோம். சித்தர்கள் மக்களுக்கு வழங்கிய தீர்வுகளில் முக்கியமானது மருத்துவம் தான். அதனாலதான் அருகம்புல், எருக்கம்பூ போன்ற மருத்துவ மூலிகைகளை மாலைகளா அணிவிக்கிறோம். இங்க பிள்ளையார் சொல்லாய்வை பார்த்துடலாம். புல் பிளஸ் I plus R, புள்ளையார், பிள்ளையார். புல் என்பது அருகம்புல் போன்ற புல்வகை மூலிகை. ஐ என்பது வியத்தகு, ஆர் என்பது ஆன்றோன், அதாவது வியத்தகு அருகம்புல் கொண்ட ஆன்றோன். மருத்துவம் பார்த்த சித்தர்களை உணர்த்தும் சொல் தான் பிள்ளையார். சித்தர்களை சந்திக்க செல்லும் மக்கள் எளிதாக கொண்டு செல்லக்கூடிய நாள் முழுவதும் வைத்து உண்ணக்கூடிய பலகாரங்களை காணிக்கையாக வழங்குவர். அதனாலதான் விநாயகருக்கு சுண்டல், மோதகம் போன்ற உணவுகளை படையலிடுறோம். சித்தர்களிடம் தீர்வு பெற்றுக்கொண்ட பின் அவரை வழி அனுப்பி வைப்போம். இதை உணர்த்ததான் நாம் விநாயகரிடம் வேண்டுதல் வைத்துவிட்டு அடுத்த நாள் அவரை வழி அனுப்பும் நிகழ்வாக கடல், ஏரி, ஆறு போன்ற நீர்நிலைகளில் கரைக்கிறோம். விநாயகர் சிலைய வேற எங்க வச்சுட்டு வந்தாலும் மனிதர்கள் அல்லது விலங்குகளின் காலடி படும், அது அவர்களுக்கு அவமரியாதை ஆகிவிடக் கூடாதுன்றதுக்காக தான் நீர்ல கரைக்கிறோம். இதுதான் நம் விநாயகர் சதுர்த்தி வழிபாடு. விநாயகருடன் பாம்புகள் இருப்பதற்கு காரணம் சித்தர்கள் குண்டலினி சக்தியை எழுப்பினவர்கள் என்பதை உணர்த்ததான். சித்தர்கள் சதுர்த்தி அன்று ஊருக்குள் வந்து மக்களுக்கு தீர்வுகள் வழங்கி மக்களை வழிநடத்திய வாழ்வியல் முறையான இந்த வரலாற்று நிகழ்வை தக்க வைக்கவும் வருங்கால மக்களுக்கு கடத்தவும் தான் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுறோம். ஆற்றங்கரையோரம் அரச மரத்தடியில விநாயகர் சிற்பம் இருப்பதும் இந்த வரலாற்று நிகழ்வை உணர்த்ததான். நாம விநாயகர் சதுர்த்தியை பொதுவெளியில் கொண்டாடுறதாக இருந்தா தெருக்களில் வைத்து வழிபடாம ஆற்றங்கரையோரங்களில் அரச மரத்தடியில் வச்சு வழிபடலாம். நாம் எல்லோரும் விநாயகர் சதுர்த்தியின் உண்மை வரலாறை தெரிஞ்சுக்கிட்டு இன்றிலிருந்து சிறப்பாக விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடலாம். நன்றி.